மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டம் பல பகுதிகளில் மக்களின் புதிய மாற்றத்திற்கு வித்திட்டிருக்கின்றது. மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டத்தினூடாக உஸ்ஸான கிராமத்திற்கான பாலம் இன்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது.
හැමදාම ඉස්කෝලේ යනකොට බයයි, ඊළඟ වැස්ස එනකොට අපි බයයි යවන්නේ දරුවන්ව එන්නේ කොහොමද කියලා. ඒ වැස්සක් ආවේ ගමන් දරුවෝ ගොඩ ගන්න බැරුව අපි දඟලන්නේ කොච්චර.
කොහොමටවත් මේකෙන් එහාට මෙහාට යන්න නෑ. එගොඩ හිටියොත් එගොඩ, මෙගොඩ හිටියොත් මෙගොඩ.
ඉතින් කවුරුන් හරි මේ පාලම හදලා දෙනවා නම් බොහොම පිං.
நான் மட்டுமே நீ மட்டுமே குறுகிய
கடந்த 40 வருடங்களாக உஸ்ஸான கிராம மக்கள் பல்வேறு இன்னல்களை அனுபவித்திருந்தனர். மழைக்காலங்களில் இந்த பாலத்தினூடாக பயணிக்கும் போது சிலர் உயிரிழந்தும் உள்ளனர். மழையுடன் எவனல்ல ஓயா பெருக்கெடுக்கும் போது புல்நெவ மற்றும் கழுகல மக்கள் இன்னல்களை அனுபவித்த போதிலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த மக்கள் தொடர்பில் கவனம் செலுத்தவில்லை. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் மக்கள் சக்தி 100 நாள் திட்டத்தினூடாக நிர்மாணிக்கப்பட்ட கலைவல கழுகல உசான பாலம் இன்றைய தினம் மக்களிடம் கையளிக்கப்பட்டது.
மாற்றி சக்தி தரும் மக்கள் வெற்றி பெறும் அதிசய சக்தி.
அந்த சந்தர்ப்பத்தில் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியல் உள்ளிட்ட newsfirst குழுவினர் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நாட்டின் சிறிய அரசாங்கமே sirasa ஊடக நிறுவனம் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். 100 நாட்களுக்கு பல்வேறு அபிவிருத்தி செயற்பாடுகளை இந்த நாட்டின் அப்பாவி மக்களுக்காக இவர்கள் முன்னெடுத்துள்ளனர்.
සමහර මිත්‍රයෝ අපෙන් අහනවා මේ ගෙදරක වැඩ කරවත්
வீட்டு வேலைகளுக்கு கூட நீங்கள் இவ்வாறு சிரமப்பட்டதில்லை என எமது நண்பர்கள் நம்மிடம் கேட்கின்றனர். இந்த மக்களின் துன்பத்தை அவதானித்த பின்னர் எமது அர்ப்பணிப்பினூடாக இதனை வெற்றிகரமாக முன்னெடுக்க எம்மால் முடிந்தது. கல்கிரியாகம அல்லது கலைவள பகுதியை இணைக்கும் பாலமாக இது அமையாது. உசான கந்தகல மக்களையும் கொழும்பில் உள்ள எமது newsfirst குழுவினரையும் இணைக்கும் பாலமே இது. இந்த பாடசாலை மாணவர்களை அவதானிக்கும் போது இந்த பாலத்தை நிர்மாணிப்பதற்காக 50 சீமெந்து மூடிகளை கொண்டு கான்கிரீட் போடுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை நினைவுக்கு வருகின்றது. பாரிய வைத்தியசாலைகள் பாடசாலைகளை அமைப்பதற்கான சக்தியை இதனூடாக நாம் அவர்களுக்கு வழங்கியுள்ளோம்.
අර කොහෙන්ද ඇවිල්ලා මේ පාලමක් හදන්න කතා කරනවලු. ඔව්ව මහා බොරු වැඩ බං.
දුක නසන දුක අසන දුක නසන sirasa ටීවී ගම්මැද්දෙන් මේ හදලා තියෙන බයි අත අගේට.
மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்படும் மரநடுகை நடவடிக்கையும் இங்கு இடம்பெற்றது. கிராமத்தின் பிரச்சினைகளை கிராமிய தலைவர்களினூடாக நாட்டிற்கு வெளிப்படுத்தும் மக்கள் சக்தி மக்கள் அணியும் இங்கு உருவாக்கம் பெற்றது.
தேசத்தை காக்கும் பொது
நீரின்றி அல்லலுறும் மக்களின் துன்பத்தை அறிந்த மக்கள் சக்தி 100 நாட்கள் திட்டக்குழுவினரால் 2 நாட்களுக்கு முன்னர் சிக்குராலந்து பகுதிக்கு நீரை வழங்கும் நீர்த்திட்டத்திற்கான அடிக்கலம் நாட்டப்பட்டது. சிக்குராலந்து பகுதியில் ஒரு துளி நீர் கூட இல்லை என இதுவரை காலமும் அதிகாரிகள் தெரிவித்து வந்தனர். இன்றைய தினம் அந்த மக்களின் கனவை நனவாக்கும் வகையில் அந்த பகுதியிலிருந்து நீர் தோன்றியது.
மக்கள் வெற்றி பெறும்.